திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கு அரசே செய்ய கண்ணா உருவச் செஞ்சுடராழி வல்லானே உலகுண்ட ஒருவா திருமார்வா ஒருவர்க்கு ஆற்றி உய்யும் வகையின்றால் உடன் நின்று ஐவரென்னுள் புகுந்து ஒழியாது அறிவித்தின்றிட அஞ்சி நின்னடைந்தேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. திருவுக்கும் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கு அரசே செய்ய கண்ணா உருவச் செஞ்சுடராழி வல்லானே உலகுண்ட ஒருவா திருமார்பா ஒருவர்க்கு ஆற்றி உய்யும் வகையின்றால் உடன் நின்று ஐவர் என்னுள் புகுந்து ஒழியாது அறிவித்தின்றிட அஞ்சி நின் அடைந்தேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. பந்தார் மெல்விரல் நல்வளைத் தோழி பாவை பூமகள் தன்னொடும் உடனே வந்தாய் என் மனத்தே மன்னி நின்னாய் மால் வண்ணா மழை போல் ஒளிவண்ணா சந்தோகா பூழியா தைத்திரியா சாமவேதியனே நெடுமாலே அந்தோ நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. நெய்யார் ஆழியும் சங்கமும் ஏந்தும் நீண்ட தோள்குடையாய் அடியேனை செய்யாத உலகத்திடைச் செய்தாய் சிறுமைக்கும் பெருமைக்கும் உள்புகுந்து பொய்யால் ஐவர் என் மெய்குடியேறி போற்றி வாழ்வதற்கு அஞ்சி நின்னடைந்தேன் ஐயா நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. பரனே பஞ்சவன் பூழியன் சோழன் பார் மன்னர் மன்னர் தாம் பணிந்து ஏத்தும் வரனே மாதவனே மதுசூதா மற்றோர் நல்துணை நின்னலால் இலேன் காண் நரனே நாரணனே திருநறையூர் நம்பி எம்பெருமான் உம்பராளும் அரணே ஆதிவராகம் முனானாய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. விண்டான் விண்புக வெண்சமத்து அறியாய் பரியோன் மார்வகம் பற்றி பிளந்து பண்டு ஆன் உய்ய ஓர் மால்வரை ஏந்தும் பண்பாளா பரனே பவித்திரனே. கண்டேன் நான் கலியுகத்து அதன் தன்மை கருமமாவதும் எந்தனக்கு அறிந்தேன். அண்டா நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்பானே. தோயா இந்தயிர் நெய்யமுது உண்ண சொன்னாறு சொல்லி நகும் பரிசே. பெற்றதாயால் ஆப்புண்டிருந்து அழுந்து ஏங்கும் தாடாள தரையோர்க்கும் விண்ணோர்க்கும் சேயாய். கிரேத திரேத துவாபர கலியுகம் இவை நான்கும் முனானாய். ஆயாய் நின்னடி நின்று ஆயா நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்பானே. கருத்து கஞ்சனை அஞ்ச முனிந்தாய் கார்வண்ணா கடல் போல் ஒளிவண்ணா. இருத்திட்டு ஆண் விடை ஏழும் முன் வென்றாய் எந்தாய் அந்தரமேழும் முனானாய். பொறுத்து கொண்டிருந்தால் பொறுக்கொணா போகமே நுகர்வான் புகுந்து ஐவர் அறுத்து தின்றிட அஞ்சி நின்னடைந்தேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்பானே. நெடியானே கடியார் கலி நம்பி நின்னையே நினைந்து இங்கு இருப்பேனை. கடியார் காளையர் ஐவர் புகுந்து காவல் செய்த அக்காவலை பிழைத்து குடிபோந்து உன்னடி கீழ் வந்து புகுந்தேன். கூரை சோறு இவை தந்து எனக்கருளி அடியேனை பணியாண்டு கொள் எந்தாய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. கோவாய் ஐவர் என் மெய்குடியேறி கூரை சோறு இவை தாவென்னு குவைத்துப் போகார். நான் அவரை பொறுக்ககிலேன். புனிதா புட்கொடியாய் நெடுமாலே தீவாய் நாகணையில் துகில்வானே. திருமாலே இனி செய்வது ஒன்று அறியேன். ஆ என்று அடியேற்கு இறை இறங்காய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்பானே. அன்னமன்னு பைம்பூம்பொழில் சூழ்ந்த அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்பானை.
கன்னு மன்னு தின்தோள் கலிகன்றி ஆலிநாடன் மங்கை குலவேந்தன் சொன்ன இன்தமிழ் நன்மணிக் கோவை தூயமாலை இவை பத்தும் வல்லார் மன்னி மன்னவராய் உலகாண்டு மான வெண்குடை கீழ் மகிழ்வாரே. அன்னமன்னு பைம்பூம்பொழில் சூழ்ந்த அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானை கன்னி மன்னு தின்தோள் கலிகன்றி ஆலிநாடன் மங்கை குலவேந்தன் சொன்ன இந்தமிழ் நன்மணி கோவை தூயமாலை இவை பத்தும் வல்லார் மன்னி மன்னவராய் உலக ஆண்டு மான வெண்குடை கீழ் மகிழ்வாரே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.